Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற டீட்டெயிலான விஷயங்களை நமது பொதுவான ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மறக்காம முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் அது முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதுவாக அமையுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரி தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுடைய பரிபூர்ண அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைவருக்கும் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பத்து கூடிய சந்திர பகவான் அமர்ந்துள்ளாருங்க. ஆறாம் இடத்தில் குரு பகவானும் ஏழாம் இடத்தில் ராகுவும் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பிருதுங்க. இன்றைய தினம் எல்லா விதமான ஒரு காரிய வெற்றிகளும் உங்களது அலுவலக பணியில் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. உயர் அதிகாரிகள் உங்களது பணிகளை பாராட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. புகழ் கூடும் நாள். உங்களது முக்கியத்துவம் என்ன அப்படின்றத உங்களது உயர் அதிகாரிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு குறித்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்களுக்கு தேவையான பணியிட மாற்றங்களும் ஏற்படுத்திக் கொள்ள இன்றைய தினம் கண்டிப்பாக ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. ஜாப் பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு கிரக அமைப்பு இப்போ காணப்படுதுங்க. அந்த மாதிரியான திடீரென்று நடக்கக்கூடிய பதவி உயர்வு மற்றும் பணியிட மாற்றங்கள் மற்றும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு ஆகிய காரணங்களால் மகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய ஒரு நாளாக, மகிழ்ச்சியில் நீங்கள் ஆனந்தப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது உற்சாகத்தை நீங்கள் கட்டுப்படுத்தணுங்க. இல்லைன்னா அது சில உடல் தொந்தரவுகளை ஏற்படுத்தி விடலாம். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்குங்க. உங்களது திறமையை முழுமையாக வெளிப்படுத்துவதால் உங்களது திறமைக்கு நல்ல அங்கீகாரமும் பாராட்டுதலும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. திருமணம் குறித்த செய்திகள் இன்றைய தினம் நல்லபடியாக சுப செய்தியாக கூடி வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. நண்பர்கள் உதவிகள் பக்கபலமாக இன்னைக்கு இருக்கிறதுனால மிகப்பெரிய காரிய வெற்றிகளும் நல்ல ஒரு மன நிம்மதியும் மன நிறைவும் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. காதல் திருமணம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் செலவிடும் நேரம் மிக மிக சந்தோஷமான இனிமையானதாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்னும் நிறைய நேரத்தை நீங்கள் உங்களது மனதிற்கினியவருடன் செலவிட நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். ஆனால் சில முக்கிய வேலைகள் காரணமாக அது தடைபடக்கூடும். இருந்தாலும் கொஞ்ச நேரமாக இருந்தாலும் இன்றைய தினம் மிக மிக ஆனந்தமான ஒரு தினமாக உங்களது காதல் வாழ்க்கை அமையும். காதல் அதிகமான சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் காணப்படுது. இன்றைய தினம் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. கேளிக்கைகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமையும். அதிகமாக பொழுதுபோக்கில் ஈடுபடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களது எதிர்பார்ப்புகள், உங்களது விருப்பங்கள் மேக்சிமம் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால கலகலப்பாக பேசி சிரித்து மகிழ்வீர்கள். அந்த கலகலப்பான பேச்சுக்கள் மூலமாக மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வியாபாரமும் இன்றைய தினம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல புதிய உயரத்தை நீங்கள் எட்டக்கூடிய வகையில் உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் காணப்படுது. நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களது வியாபாரத்தில் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஒரு பொன்னான தினம் அன்னைக்கு அமைப்புறதுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களது சீனியர்களை நீங்கள் கொஞ்சம் அலட்சியமாக ஏளனமாக எண்ணிவிட வேண்டாம். அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டில் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக எதுவும் பேசாமல் அமைதியாக உங்களை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக இருப்பது நல்லதுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல மேஜிக்கலான மாற்றங்கள் உங்களது குடும்ப வாழ்க்கையில் அமைவதை நீங்கள் காண முடியும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தினசரி நமது rasi palangal உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ தினசரி உங்களுக்கு உடனேயே நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் மொபைல் தேடி வந்துவிடும் என்பதால் நீங்கள் தினசரி நமது வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையும். கூட எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்திவிடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவுகள் தந்து கொண்டுள்ளீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் கிரீன், இளம் பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்பர் ஃபோர், நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு கலகலப்பான பேச்சுக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அந்த கலகலப்பான பேச்சுக்கள் மூலமாக புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர்களை எளிதில் கவரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு தென்படுதுங்க. இன்றைய தினம் நேர்மறையான பாசிட்டிவ் சிந்தனைகளோடு நீங்கள் இன்னைக்கு இருப்பீங்க. எனவே அதன் மூலமாக உங்களது தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது உறவினர்கள் சொந்தக்காரங்க கிட்ட இரு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அந்த வகையில் உங்களது செயல்பாடுகள் அமையுங்க. எனவே மற்றவர்களின் நம்பிக்கையை ஈட்டக்கூடிய ஒரு பொன்னான தருணம் இன்றைய தினம் அமைந்துள்ளதுங்க. வியாபாரத்தில் இன்னைக்கு அதிக கவனம் செலுத்துவீங்க. வியாபாரம் குறித்து அதிகமாக யோசித்து சிந்தனை செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு அமையுதுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக நல்ல சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாக இருக்கும். உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரம் செலவிடுவது எவ்வளவு இனிமையானது என்பதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாள் இன்றைய தினங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் அது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இல்லைன்னா உங்கள் கருத்துக்கள் எதுவோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி வேற லெவலில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள், தினசரி ராசி பலன்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு அது நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே இப்போவே வந்து நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் என்கரேஜாக இருக்குங்க. மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின rasi palangal வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.